சார்.
ம். யாரும்மா நீங்க? என்ன வேணும்?
சார், வெளிய டுலெட் போர்டு மாட்டிருக்கிறத பார்த்தோம். எங்களுக்கு வீடு வாடகைக்கு வேணும். வீடு எப்படி வாடகைக்கு இருக்கா இன்னும்?
ஆ, இருக்கு. மேல சிங்கிள் பெட்ரூம் ஒன்று காலியா இருக்கு. நீங்க பேச்சுலரா இல்ல ஃபேமிலியா?
ஆ, நாங்க பேச்சுலர் தான் சார் இருக்க போறோம்.
நீங்க பொண்ணுங்க மட்டும் தானே இருப்பீங்க?
ஆமா சார், பொண்ணுங்க மட்டும்தான்.
எது கேட்குறேன்னா, பசங்களுக்கு விட்டா வீடு வீடா இருக்காது. அதுக்கு தான் பசங்களுக்கும் சரி ஃபேமிலிக்கும் சரி வீடு விடுறதில்ல. நீங்க பொண்ணுங்க மட்டும்தாங்கிறதுனால நான் வீடு கொடுக்குறேன். அது இருக்கட்டும், நீங்க மொத்தம் எத்தனை பேர்?
ஒரு மாசம் நாங்க ரெண்டு பேர் மட்டும் இருப்போம் சார். இன்னொரு பொண்ணு ஒரு மாசம் கழிச்சு வருவா சார்.
சரி சரி, அந்த பொண்ணு உங்க ஏஜ் தானே?
ஆமா சார், அவளுக்கும் எங்க ஏஜ் தான்.
ஓ அப்படியா, சரி சரி, வாங்க வீடு காட்டுறேன்.
Okay sir.
ம். ஆ வாங்கம்மா.
ம்.
இதோ இதுதான் வீடு.
ம்.
இதாம்மா ஹாலு. பாத்தீங்களா எவ்வளவு பெருசா இருக்குன்னு?
ஓகே சார். ம்.
ம், நல்லா பாத்துக்கோங்கம்மா.
ம்.
சரி வாங்க, மற்ற ரூமெல்லாம் பார்க்கலாம்.
ஆ போலாம்.
இதாம்மா பெட்ரூம். பாத்தீங்களா எவ்வளவு பெரிய பெட்ரூம்னு?
ம்.
பாத்தீங்களா அங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் கூட வச்சிருக்கேன். லைட்டு ஃபேனு எல்லாமே போட்டிருக்கேன். இந்த ரூம்ல ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கூட இருக்குமா.
ம்.
தண்ணி 24 ஹவர்ஸ் வரும்.
ஓ அப்படிங்களா?
இந்த வீட்டில் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. பாருங்க, மேல செல்ஃப்லாம் கூட வச்சிருக்கேன்.
ம். ம்.
சரி பாத்துட்டீங்களா?
ம்.
வாங்க அப்படியே போய் கிச்சனையும் பார்த்துடலாம்.
ஆ okay sir.
போங்க. பாத்தீங்களா கிச்சன் கூட எவ்வளோ பெருசா இருக்குன்னு?
ம்.
ம். இங்க பாருங்க, வாட்டர் கூட 24 ஹவர்ஸ் வந்துட்டே இருக்கும்.
ம்.
எந்த ப்ராப்ளமும் இருக்காது.
ஆஹா, ஓகே சார்.
நல்ல தண்ணி தான். நல்லா சுத்தி பார்த்துக்கோங்க.
ம்.
ஓகேவா? மற்றதெல்லாம் வெளியே போய் பேசிக்கலாமா? வாங்க.
ஆ Okay sir.
என்னம்மா வீடு பிடிச்சிருக்கா?
ஆ, வீடெல்லாம் நல்லா தான் இருக்கு சார். ஆனா ஃபர்னிச்சர்லாம் அப்படியே இருக்கு. யாராவது இங்க தங்கிருக்காங்களா?
ஆஹா, இங்கெல்லாம் யாரும் தங்கிட்டு இல்லம்மா. இந்த ஃபர்னிச்சர் எல்லாமே என்னதுதான்.
ஓஹோ.
ஒருவேளை உங்களுக்கு இந்த ஃபர்னிச்சர்லாம் தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்ககிட்ட ஃபர்னிச்சர் இருக்கு, இதெல்லாம் வேணாம்னா நான் இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு என் வீட்டில் வச்சுக்கிறேன். ஓகேவா?
ஆ இல்ல வேணாம் சார். நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஹாஸ்டல்ல தான் தங்கியிருந்தோம் இது வரைக்கும்.
ம்.
அது செட் ஆகல, அதனால தான் எல்லாரும் தனியா வீடு பார்க்கலாம்னு டிசைட் பண்ணோம்.
ம்.
நாங்க புதுசா ஃபர்னிச்சர் வாங்கணும்னா அதுக்கே பெரிய பட்ஜெட் ஆயிடும்ல சார்.
கரெக்டு தான்.
ஏதோ எங்க லக்கு, நீங்களே எல்லா ஃபர்னிச்சரும் போட்டு வச்சிருக்கீங்க. இது அப்படியே இருக்கட்டும் சார், பரவாயில்ல. சார், ரெண்ட் எவ்வளோன்னு சொல்லவே இல்ல.
18,000 தாம்மா.
என்ன சொன்னீங்க சார்? 18,000?
ஆமாம்மா, வீடு எவ்வளவு பெரிய வீடு பாத்தீங்கல்ல?
இது சிங்கிள் பெட்ரூம் வீடு தானே சார். இதுக்கு போய் 18,000 எப்படி சார் கொடுக்க முடியும்?
சிங்கிள் பெட்ரூம் தாம்மா. ஆனா ஒவ்வொரு ரூமும் எவ்வளவு பெரிய ரூம்னு பாத்தீங்கல்ல?
ம்.
நீங்க 3 பேர் இருக்கீங்கல்ல, ஒவ்வொருத்தரும் 6,000 ரூபாய் ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா 18,000 மாசம் மாசம் ஈஸியா கொடுத்துடலாமே.
இல்ல சார், 18,000னா எங்களுக்கு செட் ஆகாது. நீங்க கொஞ்சம் வாடகைய குறைச்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரிம்மா, அப்படின்னா உங்களோட பட்ஜெட் எவ்வளவு?
எங்களுக்கு ஒரு 15,000னா ஓகே தான் சார்.
அவ்வளவா?
ம்.
ரொம்ப கம்மியாச்சேம்மா.
ம்.
சரி, இப்போதைக்கு அதை கொடுங்க. ஒரு 5-6 மாசம் போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் வாடகை ஏத்தி கொடுங்க, சரியா?
ம், சரிங்க சார்.
ம், சரி, கீழே வாங்க, அட்வான்ஸ் பத்தி எல்லாம் பேசிக்கலாம்.
ஓகேவா?
ஓகேவா?
ம், சரி சார்.
வாங்க. வாங்க, உள்ள வந்து உட்காருங்கம்மா. ஏன் வெளியே நிக்கிறீங்க?
இல்ல சார், எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. நாங்க கிளம்புறோம். இன்னைக்கு டோக்கன் அட்வான்ஸ குடுத்துட்டு நாளைக்கு பேலன்ஸ் அமௌண்ட்ட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன்.
ஓ அப்படியா? அப்படின்னா 5 மாசம் வாடகை அட்வான்ஸா கொடுத்துருங்கம்மா.
ஆ, ஓகே சார், குடுத்துடுறோம்.
ம், இப்போ டோக்கன் அட்வான்ஸ் எவ்வளவு கொடுக்குறீங்க?
ஒரு 1000 ருபீஸ் குடுக்குறேன் சார்.
அப்படியா?
சாருக்கு குடுத்துரு.
சரிம்மா, மீதி அட்வான்ஸ் எப்போ கொடுப்பீங்க?
நாளைக்கு மார்னிங் எல்லாம் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன் சார்.
சரி, பரவாயில்லம்மா. நீங்க வீட்டுக்கு எப்போ குடி வரலான்னு இருக்கீங்க?
நாளைக்கு உங்களுக்கு அட்வான்ஸ் குடுத்துட்டு வர்ற மண்டேக்கு நாங்க ஷிஃப்ட் ஆயிடுறோம் சார்.
ஆ, ஓகேம்மா. ம், N number note பண்ணிக்கோங்க.
Ah, okay sir. Thank you sir. ஆ.
95 42.
ம். ம். ஆ.
இந்த நம்பருக்கு நாளை காலையில மீதி அட்வான்ஸ் பணத்தை போட்டு விட்டுருங்கம்மா.
ஆ, போட்டுறேன் சார்.
சரியா?
Okay sir.
போயிட்டு வாங்க.
Bye sir.
ம்.
ம்.
ம். ஹலோ
சார், நானு நேத்து உங்க வீடு வாடகைக்கு பார்த்துட்டு டோக்கன் அட்வான்ஸ் குடுத்துட்டு போயிருந்தேன்ல சார். அட்வான்ஸ்ல பேலன்ஸ் அமௌண்ட் உங்களுக்கு ஜிபேல சென்ட் பண்ணிருக்கேன் சார்.
ம்,
கொஞ்சம் அத செக் பண்ணிட்டு எனக்கு சொல்றீங்களா?
அப்படியா? ஒரு நிமிஷம் லைன்ல இருமா, செக் பண்ணி சொல்கிறேன்.
Okay sir.
ஆ அம்மா, பணம் வந்துருச்சுமா.
Ah, okay sir.
ஆமாம், நீங்கள் எப்போ குடி வரீங்க?
ஆ, மண்டே அங்க ஷிஃப்ட் ஆயிடுவோம் சார்.
ஆ சரிம்மா, வரும்போது என்கிட்ட சாவி வாங்கிக்கோங்க.
ஆ, சரிங்க சார். மண்டே காலையில 7 மணிக்கெல்லாம் நாங்க அங்க வந்துருவோம். அங்க வந்துட்டு வீட்டு சாவி வாங்கிக்கிறோம் சார்.
ஆ ஓகேம்மா, வச்சிட்றேன்.
Ah, okay sir.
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 ஆ வாங்கம்மா.
சார், கேக் கொடுக்குறீங்களா?
ஓ, கொஞ்சம் இருங்க, இதை எடுத்துட்டு வரேன்.
ஆ. ஆ ஓகே.
ஆ ஓகே சார். ஆ இன்னைக்கே பாலை காய்ச்சிடலாம், சரியா?
ம். ம். ம்.
இந்தாங்கம்மா சாவி.
ஆ.
ஒரு சாவிதாம்மா இருக்கு, ஸ்பேர்லாம் இல்லை.
ம்.
அதனால தொலைச்சிடாம பத்திரமா வச்சுக்கோங்க, சரியா?
ஆ. ஆ ஓகே சார்.
ஆ சரிங்க சார்.
ம் ம் ஓகேம்மா.
நாங்க மேல போறோம் சார்.
ம்.
ஓகே.